அனைவருக்கும் வணக்கம். இது Porthozhil. கடந்த 2-3 நாட்களாக அடுத்தடுத்த 2 மரணச் செய்திகள். முதலாவதாக கராத்தே மாஸ்டர் சிகான் ஹுசைனி. தற்காப்பு கலையான கராத்தே, வில்வித்தை போன்றவையெல்லாம் பணம் படைத்த பெரும் பணக்கார குடும்பங்களின் வாரிசுகள் மட்டும்தான் பயில முடியும் என்கின்ற நிலையை மாற்றி சாதாரண எளிய மக்களின் குடும்பத்தை சேர்ந்த, எளிய புண்புலத்தை சேர்ந்த குழந்தைகளும் இளைஞர்களும் பயில முடியும் என்கின்ற நிலையை ஏற்படுத்தியவர். அடுத்ததாக இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களின் மகனான மனோஜ் அவர்களின் எதிர்பாராத மரணம். இயக்குனர் இமயம் பாரதிராஜா தமிழ் திரையுலகத்தின் தவிர்க்க முடியாத ஆளுமை. அவரது மகனான மனோஜ் மிகச்சிறந்த இயக்குனராக, மிகச்சிறந்த நடிகராக தன்னை மாற்றிக்கொள்வதற்காக பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அவரது எதிர்பாராத மரணம். இந்த 2 மரணங்களால் மிகுந்த ஒரு மன நெருக்கடிக்கு உள்ளானது தமிழ் சமூகம். மறைந்த இந்த 2 ஆளுமைகளுக்கும் Porthozhil தனது கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறது. இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது வருகின்ற 2026 பொங்கல் திருவிழாவின் போது நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவர இருக்கின்ற பராசக்தி என்ற திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் மோஷன் போஸ்டர் தற்போது வெளியாகி இருக்கு. படம் வெளியாகட்டும், வெற்றி அடையட்டும், அதிலெல்லாம் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் மோஷன் போஸ்டர் என்று சொல்லக்கூடிய படத்தின் முதல் பதிவில் அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்ற வாசகங்கள் இணைக்கப்பட்டிருக்கு. தமிழ் சமூகத்துல அடையாள குழப்பங்களை ஏற்படுத்துகிற திராவிடர் என்ற சொல்லை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவது என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கு செய்கிற துரோகம். அதோடு மட்டுமல்லாமல் அஞ்சாமை திராவிடர் உடமையடா என சொல்வது மிக வேடிக்கையான ஒன்று. கடந்த 2001 அப்போதைய ஜெயலலிதா ஆட்சியில நள்ளிரவில் கைது செய்யப்பட்ட ஐயா கருணாநிதி அவர்கள் கத்திய கத்தல்களையும், அதற்கு பிறகாக திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர்களாக கருதப்படுகின்ற பல்வேறு அமைச்சர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஊழல் வழக்குகள்ல கைது செய்யப்படுறப்ப அவங்க போடும் நாடகங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப நம்ம கேள்வியில என்னன்னா, இவர்கள் எப்படி அஞ்சாமை இவர்களது உடமையா மாறி இருக்குங்கிறது தான். ஏனென்றால் திராவிடர் என்பது ஒரு இனமே அல்ல, திராவிடம் என்பது ஒரு தத்துவமே அல்ல. கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற இனப்படுகொலையின் போது தமிழர்கள் இந்த திராவிட தலைவர்களை நம்பி நின்றார்கள். தங்களை திராவிடர் என்று பலரும் நினைத்துக் கொண்டிருந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் பொது புத்தியாக இருந்த அந்த பொது புத்தி எவ்வாறு மாறி போனது என்றால், இந்த இனப்படுகொலையின் போது நமக்கு வலித்தது, ஆனால் அவர்களுக்கு வலிக்கல. அப்பதான் தமிழர்களுக்கு தெரியுது நாம வேற அவர்கள் வேறங்கிறது. குறிப்பா இந்த திராவிடம் அல்லது திராவிடர் என்கின்ற சொல் என்பது தமிழர்கள் மீது ஒரு திணிக்கப்பட்ட சொல்லாக இருக்கிறது. எப்படி இந்தியன் என்பது ஒரு திணிக்கப்பட்ட சொல்லோ, அதே போல திராவிடன் என்பது திணிக்கப்பட்ட சொல். இந்தியம், ஆரியம், திராவிடம் இந்த மூன்றுமே நமது மீது திணிக்கப்பட்ட சொல்லாடல் என்பது சமீபத்தில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் புரிதல் காலம் காரணமாக தமிழ் சமூகத்தில் உண்டாகி இருக்கிற ஒரு பேரறிவாகவே நாம் கருத வேண்டியிருக்கிறது. நம்மை பொறுத்தவரையில் ஆரியம் என்பது ஒண்ணுதான், இந்தியம் என்பது ஒண்ணுதான், திராவிடம் என்பது ஒண்ணுதான். இந்த மூன்றுமே நமது மீது திணிக்கப்பட்டவை. இதுல நம்ம தெளிவாகிக்கணும். மேலும் திராவிடத்தை பற்றி மிகப்பெரிய புரிதல் தமிழ் சமூகத்திற்கு ஏற்பட்டு விட்ட பிறகு ஒரு படத்தின் ஃபர்ஸ்ட் மோஷன் போஸ்டர் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் பதிவில் இப்படி தேவையில்லாமல் அந்த வாசகங்களை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்குங்கிறது தான் என்னுடைய கேள்வி. மேலும் மீண்டும் மீண்டும் தமிழர்களை திராவிடர்களாக மாற்ற வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? குறிப்பா இந்த முறை திராவிடத்தை பற்றி மிகப்பெரிய ஒரு அரசியல் புரிதல் இந்த மண்ணில் ஏற்பட்டு விட்ட பிறகு இந்த முறை ஆட்சிக்கு வந்த ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனது அரசை திராவிட மாடல் அரசு என்று வரையறை செய்கிறார். அதாவது அவர்களுக்கே தெரியுது, திராவிடம் அல்லது திராவிடர் என்ற சொல் தமிழ்நாட்டில் மறைந்து கொண்டிருக்கிறது அல்லது இறந்து கொண்டிருக்கிறது. ஒரு செத்துப்போன தத்துவமாக இந்த மண்ணில் திராவிடம் என்பது மாறிவிட்டது. எனவே இதை நிலைநிறுத்த வேண்டிய அவசியத்தில் திராவிடத்தின் தலைவர்கள் மும்முரமாக இருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாகத்தான் மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகரின் திரைப்படத்தில் இடம்பெறுகிற ஃபர்ஸ்ட் மோஷன் போஸ்டர் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் பதிவில் வலுக்கட்டாயமாக அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்ற வாசகங்கள் இடம்பெற்றிருக்கு.
கடந்த 2009 ஆண்டு முதல் திராவிடம் தமிழியம் என்பது என்ன என்பது குறித்தான மிகப்பெரிய உரையாடல்கள் இந்த மண்ணில் நடந்துகிட்டு இருக்கு. 2009 நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு இன அழிவு எப்போதும் இல்லாத அளவிற்கு தமிழர்கள் மனசுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நமது இனம் அழிந்த போது ஏன் நமக்கு யாருமே உதவி செய்யல, நாம் நம்பிய தத்துவங்கள், நாம் நம்பிய இசங்கள் எதுவுமே நம்ம கூட நிற்கல என்கிற சிந்தனை தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக மனசுல பரவி கிடக்கு. அதற்கு பிறகுதான் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா 2010 உருவாக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சியின் வருகைக்கு பிறகாக தமிழ் சமூகத்துல பொதுவாக திராவிடம் என்பது வேறு, தமிழியம் தமிழர் இனம் என்பது வேறு என்ற புரிதல் ஏற்பட்டிருக்கு. அதற்கு பிறகாக தோன்றிய பல்வேறு அமைப்புகளின் பெயர்கள் கூட திராவிடம் என்ற சொல்லை முன்னொட்டு சொல்லாகவோ அல்லது பின்னொட்டு சொல்லாகவோ வைத்துக் கொள்ளாமல் பொதுவான ஒரு தமிழ் சமூகத்தின் பெயராகத்தான் அமைப்புகளின் பெயராகவும் அரசியல் கட்சிகளின் பெயராகவும் தோன்ற தொடங்கி இருக்கு. இது இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிற மிகச்சிறந்த ஒரு மாற்றமா பார்க்கப்படுது. ஒவ்வொரு இனமும் தனது சொந்த அடையாளத்தில் இருக்கத்தான் விரும்பும். திராவிடம் என்பது தமிழ் சமூகத்திற்கு சம்பந்தம் இல்லாத பெயர். சொல்லப்போனால் திராவிடம் என்பதே தமிழ் சொல் அல்ல. திராவிடம் என்பது ஒரு மரபியல் இனமோ அல்லது திராவிடம் என்பது ஒரு இனத்தின் பெயரோ அல்லது திராவிடம் என்பது ஒரு மொழி அல்லது ஒரு நிலத்தை குறிக்கின்ற சொல்லோ இல்லை. இது பொதுவாக தென்னிந்திய மொழிகளை ஒட்டுமொத்தமாக குறிப்பதற்கு கால்டுவெல் கண்டுபிடிச்ச ஒரு பேரு. அதுவும் அவர் ஆரியத்தின் மனுவிலிருந்து இந்த பெயரை எடுத்துக்கொண்டதாக அவரே சொல்றார். எனவே திராவிடம் என்பது தமிழ் சொல் அல்ல, திராவிடர் என்பவர் தமிழர்கள் அல்ல என்பதுதான் தீர்க்கமான முடிவா தமிழ் சமூகத்தில் ஏற்பட்டிருக்கு. இது ஒரு திரைப்படத்தின் முதல் பதிவு தானே, ஒரு சாதாரண சினிமாவின் போஸ்டர் தானே, இதற்காக இவர்கள் ஏன் இவ்வளவு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்ற கேள்விகள்லாம் இந்த காணொலியை பார்க்கிற உங்களுக்கு எழலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வரலாறு என்பது திரைப்படங்களில் காட்டப்படும் காட்சிகளையே தான் தமிழ்நாட்டில் வரலாறு என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் அந்த வரலாறு என்று சொல்லக்கூடிய திரைப்படங்களை உருவாக்கும் போது மிக கவனமாக கண்காணிக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் ஒன்றை பதிவு செய்யும் போது ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தின் வரலாற்று பின்புலங்களை பற்றிய ஒரு தெளிவு படைப்பாளிகளுக்கு தேவைப்படுகிறது. அதையெல்லாம் மறுதளித்து விட்டு மீண்டும் மீண்டும் இல்லாத திராவிடம் அல்லது திராவிடர் என்கின்ற பெயரை ஒரு படத்தின் சூரட்டியில் வந்து பொருத்துவது என்பது தேவையற்றது மட்டுமல்ல, ஒரு வரலாற்றை திசை திருப்புகிற செயல். நடிகர் சிவகார்த்திகேயன் பொதுமக்கள் மத்தியிலே புகழ்பெற்ற ஒரு நடிகராக திகழ்கிறார். தமிழ் சமூகத்தின் உச்சபட்ச நடிகராக அவர் திகழ்கிறார். சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இந்த காணொளி மூலம் நாம் தெரிவிக்க விரும்புவது என்னவெனில், இது போன்ற வரலாற்றை திசை திருப்புகிற, இது போன்ற வரலாற்றை தவறாக பதிவு செய்கிற வேலைகளுக்கு உங்கள் திரைப்படத்தில் நீங்கள் இடம் கொடுக்க கூடாது என்பது மட்டும்தான். உங்கள் மீது அண்ணன் சீமான் அவர்கள் மிகப்பெரிய பற்று வைத்திருக்கிறார். நீங்கள் அண்ணன் சீமான் மீது பேரன்பை கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உண்மையிலேயே தமிழ் தேசியம் என்கின்ற தத்துவத்தை மதிக்கிறவராக நீங்கள் இருந்தால், தமிழ் சமூகத்தின் மீது நீங்கள் வைத்திருக்கின்ற பற்று உண்மையெனில், இது போன்ற மோசமான வேலைகளுக்கு உங்கள் படத்தில் இடம் அளிக்காதீர்கள் என்பது மட்டும்தான். நீங்கள் உங்கள் படத்தில் பதிவாகியுள்ள இந்த மோசமான வரலாற்று திசை திருப்பல் வேலையை நீங்கள் உங்கள் படத்தின் சூரட்டில் இருந்து நீக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதன் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்வது. நன்றி, வணக்கம்.